சமீபத்தில் ஒரு வாலிபனை சந்தித்தேன். அவன் என்னுடைய கையை பிடித்து அழுது விட்டு சொன்ன காரியம், அங்கிள், நான் உலகத்தில் யார்கிட்டையும் சொல்லாத ஒரு சீக்ரெட் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்ன சொன்னான் தெரியுமா? I have spoiled the life of 40 girls. 40 பேருடைய வாழ்க்கையை சீரழித்தவன் நான். என் கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. நான் கேட்டேன், நீ சபைக்கெல்லாம் ஒழுங்கா போவியாப்பா? எஸ். கூட்டி ஒன்று சொன்னானே, நான் தான் Worship நடத்துவேன் அங்கிள். இவங்களெல்லாம் ட்ராப் பண்ணுறதுக்கு எனக்கு ஆயுதமே நான் நடத்துகிற Worship. ஏன்னா என் ஒர்ஷிப்பில் என் வாய்ஸ் கர்த்தர் நல்ல வாய்ஸை கொடுத்துருக்கிறாரு, அழகாக மியூசிக் போடவும் தெரியும், நான் ஒரு சின்ன டீம் வச்சுருக்கேன். இதைத்தான் நான் ஆயுதமாக உபயோகப்படுத்தி 40 பேருடைய வாழ்க்கையிலே அவங்களுக்கு தெரியும், வெளியே உலகத்துக்கு தெரியாது. I spoil 40 young people. நல்லா கவனிங்க. A day came, my marriage was arranged. I married a sweet girl, earning big money. பெரிய பணம் சம்பாதிக்கிற ஒரு பணக்காரியை, நல்ல மகளை, அழகானவளை, அழகாக பழகக்கூடியவளை எனக்கு திருமணத்திற்கு பேசி என்னுடைய பேரண்ட்ஸுடைய இன்ஃப்ளூயன்ஸில் திருமணம் செய்து விட்டார்கள். நானும் அவளும் கூடி வரும் முன்னதாக நான் அவளிடத்தில் ஒரு கேள்வி கேட்டேன். நல்லா கவனிங்க. அவளிடத்தில் நான் கேட்டேன், என்னை இருதயபூர்வமாக நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? அவள் சொன்னாள், எஸ். என்னை குறித்த விவரங்களை நான் சொல்வேன் என்றால் நீ ஏற்றுக்கொள்வாயா? அவ சொன்னா, உங்களை குறித்து எனக்கு பாதி விவரம் முன்னாலே தெரியும். எப்படி தெரியும்? நானும் உங்களை மாதிரி ஒரு 10 பேரை கெடுத்த ஆளுதான். எனக்கு இதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணவே முடியல. அப்போ அந்த பையன் சொல்றான் என்கிட்ட, ஆண்டவர் எனக்கு நியாய தீர்ப்புக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டாம், இப்பவுமே கொடுத்துட்டாரு. The spoiled apple was given unto me. ஏவாள் ஃப்ரெஷ்ஷாக படிச்சு கொடுத்தா, ஆனால் என் மனைவியோ அழுகுனதையே கடுக்க கொடுக்குறா. ஏன்னா நானும் அழுகினவன் தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில திருமணத்தின் அன்றுதான் நாங்கள் 2 பேரும், ஐயோ இத்தனை வாழ்க்கையை பாழாக்கி விட்டோமே, இனியாகிலும் நீயும் பாழாக்கினவள் நானும் பாழாக்கினவன், நாம் இணைந்திருக்கிறோம், கொஞ்ச பேரையாவது காப்பாற்றிக் கொள்வதற்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம்.